Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப டேமேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பேசியிருக்காரு. ஸோ அது பேட்டில் கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் தோல்வி அடைஞ்சிருக்கிறதுக்கு ரீசனே மொ மொத்தமாக சொல்கிற விஷயமே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தலைமை இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு சொன்னது தான். நாங்கள் ஒன்றும் காமராஜர் கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா அம்மா கிடையாது எங்களுக்கு வந்து வாக்கு போடுறதுக்கு. ஸோ அப்போ யார் தலைமையில் ஃபேஸ் பண்ணாங்க? எடப்பாடி பழனிசாமி தலைமை. ஸோ இவர் மறைமுகமாக வந்து குத்தி காமிக்கிறதே ஜெயலலிதா மாதிரியும் எம் எம்ஜிஆர் மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லை, அது வெத்து வெட்டு தலைமைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் நறுக்குன்னு கேட்டிருக்காரு. So RB Udhayakumar, we we Rajan Chellappa இவங்கெல்லாம் பெரிய லெவலில் வேலை பார்க்கவே இல்லை. ஆனால் புகார் மட்டும் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு மேலே திணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து மதுரையில் அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இப்போ சின்னம்மா தலைமை திருப்பி வரணுன்ற மாதிரி ஒரு சில பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மிக முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் ஆதரவாளராக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செல்லூர் ராஜு செயல்படுறான்ற மாதிரி பொதுவான இன்னொரு பேச்சும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.